Praise the Lord. Hallelujah. மீண்டும் இந்த காலை வேளையில் உங்கள் யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துகிறேன். கர்த்தருடைய வார்த்தைக்காக காத்திருக்கிற உங்களை நிச்சயம் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். இந்த காலை வேளையில கூட தேவ பிரசன்னம் நம்மை சூழ்ந்திருக்கிறது. காலைதோறும் அவர் கிருபை புதிதாக இருக்கிறது. சோர்ந்து போகாத உங்கள் வாழ்க்கையிலே சில மாற்றங்கள் முன்னேற்றங்களை இன்றைக்கும் கொடுக்க தேவன் வல்லவராயிருக்கிறார். அவருக்கு காத்திருக்கிறவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. அவருடைய வார்த்தையை நம்பியிருக்கிறவர்களை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். காரணம், அந்த வார்த்தை ஒருபோது வெறுமே திரும்பாது. உங்களுக்காக நியமிக்கப்பட்டதை, உங்களுக்காக வேறு பிரிக்கப்பட்டதை, உங்களுக்காக முன்குறிக்கப்பட்டதை நிச்சயம் செய்து உங்களை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. இந்த காலை வேளையில் உங்களுக்காக பேசுகிற தீர்க்கமான வார்த்தையை கேட்டு நாம் கர்த்தருக்கு ஒப்பு கொடுக்க போகிறோம். சங்கீதங்களின் புஸ்தகம் 107ஆம் சங்கீதம் 24ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். அவர்கள் கர்த்தருடைய கிரியைகளையும் ஆழத்தில் அவருடைய அதிசயங்களையும் காண்கிறார்கள். அல்லேலூயா. அதிசயங்களை காண்கிற ஜனமாய் உங்களை என்னையும் மாற்றி ஆசீர்வதிக்கிறார். பிரியமானவர்களே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில கர்த்தருடைய கிரியை நாம் பார்க்கும்படி தேவன் விரும்புகிறார். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில நிறைய பிசாசின் கிரியைகள், நிறைய பாவத்தின் கிரியைகள், இந்த உலகம் முழுவதும் துன்மார்க்க கிரியைகள், சாத்தானுடைய கிரியைகள் அநேகமாக இன்னைக்கு சூழ்ந்திருக்கிறதை பார்க்கிறோம். வியாதியின் கிரியைகள், இன்னைக்கு ஜனங்கள் நமக்கு விரோதமாய் கிரியை செய்கிற சத்துருக்களின் கிரியைகள், இப்படி பல விதங்களிலே நாம் பார்க்கிறோம். ஆனால் கர்த்தருடைய கிரியைகளை இஸ்ரவேல் ஜனங்கள் கண்ணார கண்டார்கள். 40 வருஷத்தின் வனாந்தர வாழ்க்கையில கர்த்தருடைய கிரியைகளை கண்டார்கள். அக்னி ஸ்தம்பத்தை, மேக ஸ்தம்பத்தை கண்டார்கள். கன்மலையை பிளக்கும் பொழுது தண்ணீரை கண்டார்கள். வானம் திறந்து மன்னாவை கண்டார்கள். மன்னாவை கர்த்தர் கொடுத்தார். காடைகளை கொண்டு வந்து கொடுத்தார். அதிசயங்களை காண பண்ணினார். அல்லேலூயா. அதற்கு முன்பாக செங்கடல் என்ற ஒரு பெரிய ஆழமுள்ள ஒரு கடலை தேவன் பிளந்து அதிசயங்களை காண பண்ணினார். இன்றைக்கு கூட உங்களுக்கு விரோதமாய், உங்கள் வாழ்க்கைக்கு எதிராய், உங்கள் பிள்ளைகளுக்கு எதிராய், உங்கள் குடும்பங்களுக்கு எதிராய், உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு எதிராய், உங்களுடைய சுக பலன் ஆரோக்கியங்களுக்கு எதிராய், உங்களுடைய வேலைக்கு எதிராய், உங்களுடைய எல்லா சூழ்நிலையிலும் கர்த்தரை நம்பியிருக்கிற நம்பிக்கைக்கு எதிராய், கர்த்தருக்கென்று செய்கிற ஊழியங்களுக்கு எதிராய் இன்றைக்கு சத்துருவின் கிரியைகள் ஆழமாய் பயங்கரமாய் போராடி கொண்டிருக்கலாம். பில்லிசூனியங்கள் இருக்கலாம், செய்வினைகள் மாந்திரிகங்கள் இருக்கலாம், வேலை ஸ்தலங்களில் சில காரியங்களுக்கு எதிராய் செயல்பட்டு கொண்டிருக்கலாம். மனம் கலங்காதிருங்கள். உங்கள் குடும்பத்தை ஆசீர்வதிக்கவே கர்த்தர் இந்த காலை வேளையிலே ஆழம் என்கிற சத்துருடைய ஆளுகையிலே ஒரு அதிசயத்தை காண பண்ணுவார். அல்லேலூயா. சோர்ந்து போகாதிருங்கள். கர்த்தருடைய கிரியை நம்புங்கள். கர்த்தருடைய வல்லமையை நம்புங்கள். கர்த்தருடைய வாக்குத்தத்தங்களை விசுவாசியுங்கள்.
அவர் சொல்லாகும், அவர் கட்டளை நிற்கும். மோசே கோலை நீட்டின பொழுது செங்கடல் ரெண்டாய் பிளந்தது. ஹல்லேலூயா. அதே போல ஆசாரியர்கள் தேவனுடைய பெட்டியை சுமந்து கொண்டு காலடி எடுத்து பிரவாகித்து வந்த யோர்தானில் கால் வைத்தார்கள். யோர்தான் பின்னிட்டு ரெண்டு குவியலாய் திரும்பி நின்றது. ஜனங்கள் வெட்டாந்தரையிலே நடந்து போனார்கள். அதிசயங்களை காண பண்ணுகிற தேவன் நம்மோடு இருக்கிறார். உங்கள் பிள்ளைகளுக்கு அதிசயங்களை காண பண்ணுவார். இதுவரைக்கும் வேண்டிக் கொண்டிருக்கிற அநேக காரியங்களுக்கு விண்ணப்பங்களிலே அதிசயங்களை காண பண்ணுவார். சத்துருவின் ஆழங்களை மூடி போடுவார். நமக்கோ அந்த ஆழங்களில் ஒரு அற்புதம் நடக்கும். அன்றைக்கு லூக்காவின் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 4-5 காலியான படகோடு வெறுமையான வலையோடு இருந்த பேதுருவை சீமோனை பார்த்து ஆண்டவர் சொன்னார், ஆழத்திலே தள்ளிக்கொண்டு போய் வலையை போடுங்கள் என்று. சில காரியங்களை நாம் செய்ய வேண்டும். ஆழமான விசுவாசத்தில் வர வேண்டும். ஆழமான ஜெப வாழ்க்கையில் வர வேண்டும். ஆழமான நம்பிக்கையில் வர வேண்டும். ஆழமாய் கர்த்தரை பற்றி கொண்டு கர்த்தருக்காய் வாழ வேண்டும், உத்தமமாய் வாழ வேண்டும். அப்பொழுது சீமோன் அதே போல வலையை போடுகிறான். ஆழங்களில் அதிசயங்களை காணச் செய்தார். ஜெபிக்கலாமா? பரலோக பிதாவே, இந்த வேளையிலே ஆழங்களிலே எங்களுக்காக ஆண்டவரே அதிசயங்களை காண பண்ணுகிறவராய் வெளிப்பட்டதற்காய் நன்றி. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு வாழ்க்கையிலும் அதை கிரியை வெளிப்படுவதாக, ரட்சிப்பு என்ற கிரியை வெளிப்படுவதாக, விடுதலை, சுக, பலன், ஆரோக்கியம் என்ற கிரியை வெளிப்படுவதாக. இதுவரைக்கும் போர் செய்து கொண்டிருக்க, கிரியை செய்து கொண்டிருக்கிற சத்துருவின் கிரியைகள் அழிக்கப்படும், மனுஷீக கிரியைகள் அழிக்கப்படுவதாக, பிசாசின் கிரியைகள் அழிக்கப்படுவதாக, இயேசுவின் நாமத்தினாலே அந்தகாரத்தின் கிரியைகள் அழிக்கப்படுவதாக என்று ஜெபிக்கிறேனப்பா. இப்பொழுதே விடுதலை இறங்கட்டும். ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையில நீர் எந்தெந்த ரூபத்தில் சத்துரு ஆழத்தில் கிரியை செய்கிறானோ அதை பிளந்து போட்டு அதிசயமாய் தாண்டி போக விடுதலையாக ஆண்டவரே மேன்மை அடைய ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் நீர் அப்படி செய்வீராக. நீர் அப்படி செய்கிற தேவனாய் வெளிப்படுகிறீர். இப்பொழுது ஜெபிக்கிற அத்தனை பெரிய குடும்பத்திலும் எந்தெந்த ரூபத்தில் சத்துருவின் ஆழங்கள் கிரியை செய்கிறதோ, பற்றாக்குறை, வேதனை, கடன், பாரம், பலவிதமான ஆழங்களில் சிக்கிக் கொண்டிருக்கிற பிள்ளைகளை விடுதலையாக்கும்படி ஜெபிக்கிறோம்ப்பா. ஒன்றுமில்லாத சூழ்நிலையில ஆழமான விசுவாசத்தோடு ஜெபிக்க, நம்பிக்கையோடு காத்திருக்க ஆண்டவரே, ஆவிக்குரிய பிள்ளைகள் வேதத்தின் ஆழங்களை கண்டுபிடிக்க, ஆவிக்குரிய ஆழங்களிலே கடந்து போய் கர்த்தரோடு கூட கர்த்தருடைய சித்தத்தை செய்ய உதவி செய்யும். நீர் அப்படி செய்வதற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபித்து அர்ப்பணிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. ஒவ்வொரு நாளும் அதிசயங்களை காண செய்வார்.